அதிமுக அரசியலில் தற்போது வேகமாக மாறிவரும் சூழலில் ஓபிஎஸ் தலைமையிலான கூடாரம் நாளுக்கு நாள் காலியாகி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஓபிஎஸ் ஆதரவாளராக அறியப்பட்ட வைத்தியலிங்கம் திமுகவில் இணைந்து உள்ள நிலையில் வரும் ஜனவரி 30ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வமும் திமுகவில் இணைவார் என்ற தகவல் அரசியல் களத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மறுபுறம் ஒற்றை தலைமையுடன் கட்சியை உறுதியாக முன்னெடுத்து வரும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தொடர்ந்து அரசியல் முன்னணியில் அடைத்து முன்னேறுகிறார். கட்சியை விட்டு வெளியேறிய பல முன்னாள் முக்கிய நபர்களின் அரசியல் வாழ்க்கை தொடர்ச்சியாக கேள்விக்குறியாகி வரும் நிலையில் தனிப்பட்ட பாதை எடுத்தவர்கள் அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் விமர்சனங்கள் எழுகின்றன. இதற்கிடையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மீது கட்சிக்குள் அழுத்தம் அதிகரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரத்தில் பாஜக கூட்டணியில் இணைவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்த டிடிவி தினகரன் தேசிய அரசியலில் தன் அடுத்த கட்ட நகர்வை தொடங்கியுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. மொத்தத்தில் தமிழக அரசியல் மேடையில் கூட்டணிகள், விலகல்கள், இணைப்புகள் என அதிகார போட்டி உச்சத்தை எட்டியுள்ளது.